Cinema தான் பயங்கரமாக அடிக்ட் பண்ணுதுன்னு பார்த்தோம்னா சீரியல் அதை விட பயங்கரமாக அடிக்ட் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ ஒரு கப்புள்ஸ் பார்த்தோம்னா வந்து Sirakadikka aasai சீரியலில் பர்டிகுலர் எபிசோட பயங்கர எமோஷ்னலாக பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Sirakadikka aasai இந்த சீரியல் பல பேருக்கு பரிதாபங்கள் சேனல் மூலமாக வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ Sirakadikka aasai serial வந்து விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர ஒரு Tamil serial தான். ஸோ இப்போதைக்கு வந்து டாப் சீரியலாக வந்து இந்த சீரியல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒட்டுமொத்த தமிழ் சீரியல்களே எடுத்துக்கிட்டோம்னா டாப் 5 இடத்துல கண்டிப்பாக வந்து Sirakadikka aasai serial இருக்கும். அதே மாதிரியே விஜய் டிவியில் இருக்கிற சீரியல்லையே டாப் இடத்துல இருக்கிற சீரியலாகவும் வந்து Sirakadikka aasai serial இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் மனசில் வந்து இந்த சீரியல் வந்து இடம் பிடிச்சிருக்கு. ஆனால் சன் டிவியில் வந்த ரோஜா சீரியல் மாதிரி இல்லை, உண்மையாகவே வந்து பார்த்தோம்னா இந்த சீரியலுக்கு பயங்கரமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னே சொல்லலாம். இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து பல சீரியல் வந்து பார்த்தோம்னா காரு பங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேம்பட்ட மக்களுக்கான சீரியலாகவே வந்து எடுத்து வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த சீரியல் வந்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க நடுத்தர குடும்பத்தோட பிரச்சனை, அப்புறம் அதை மையப்படுத்தி இருக்கிற கதை தான் வந்து இந்த சீரியலை வந்து காட்டிட்டு இருக்காங்க. ஸோ உதாரணமாக பார்த்தோம்னா வந்து இந்த சீரியலோடைய ஹீரோ வந்து பார்த்தோம்னா கால் டாக்ஸி டிரைவராக இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஹீரோயின் பார்த்தோம்னா வந்து கோயில் பூக்கடையில் வந்து பூ வித்துட்டு இருக்கிற பொண்ணாக தான் இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் குடும்பமே வந்து ஒரு நடுத்தர குடும்பம் தான். இவங்க வந்து ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனை, அப்புறம் அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு அவங்க எடுக்கிற ஸ்டெப்ஸு, இதெல்லாம் தான் வந்து வந்து Sirakadikka aasai சீரியலோட நாட்டாவே இருக்குது. ஸோ இந்த சீரியல் வந்து பார்த்தோம்னா எந்த அளவுக்கு மக்கள் அடிக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக வந்து ஒரு கப்புள்ஸ் வந்து வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம்னா வந்து ஒரு பர்டிகுலர் எபிசோடில் ஒரு அம்மா அந்த பொண்ணை போட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. அந்த அடி வாங்குற சீனை வந்து அந்த கப்புள்ஸ் பயங்கரமாக பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. எமோஷனாக பயங்கரமாக எக்ஸ்பிரசிவாகவும் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே என்ன தோணுது அப்படின்னா, ஏன்டா அந்த பொண்ணு அடி வாங்குறத பார்த்து அப்படி நீங்கள் சந்தோஷப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து ஒரே ஒரு பதில் தான் சொல்ல முடியும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது சார் அப்படிங்கிற பிரதீப் ரங்கநாதன் டைலாக் தான் வரும். ஸோ இதுக்கு மேலே இந்த சீரியலை பற்றி பேசணும்னா அந்த சீரியலுக்கான ப்ரொமோஷனாக இந்த வீடியோ இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உன்னை எல்லாரும் நம்பி பக்கத்துல படுக்க கூட முடியாது. தூங்கும் போதே தலையில கல்ல தூக்கி போட்டு கொன்னாலும் கொன்னுடுவேன். அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை.
போடு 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 போடு.
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை.